தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணே வாங்க.
முன்னாள் பாரத பிரதமர், தங்க நாற்கரை சாலை தந்த தங்க பிரதமர். நம்ம இந்த சாலையை பாத்தீங்கன்னா இந்த பைபாஸ் பெரிய ஒரு மெயின் ரோடு இருக்கு. இதுவே வந்து நம்ம தங்க நாற்கர சாலையில தான் அடங்கும். இதை தந்த முன்னாள் பாரதத்தின் பிரதமர், முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது ஃபைனல் நெருங்கிவிட்டது. நம்ம எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு முக்கியமா ஒரு ஒரு இதுக்கு நம்ம நன்றி சொல்ல மாட்டோம். யாருன்னு பாத்தீங்கன்னா, என்னதான் உள்ள பிளேயர்ஸ் பதினஞ்சு பேர் விளையாண்டாலும் அந்த பதினஞ்சு பேர்ல உற்சாகப்படுத்தும் இந்த தொண்டர்கள் தான், இந்த ரசிகர்கள் தான்.
இது முக்கியம் சார்.
இந்த விளையாட்டு போட்டியினை இரண்டு நாட்களாக
எஸ் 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 அதை வந்துட்டு முக்கியம் அவங்க தான் சார்.
ஆமா ஆமா
ஆடியன்ஸ் தான் முக்கியம். அது ரொம்ப டாப் சார். உங்க ஆடியன்ஸ் தயாராகவே கிடையாது சார்.
எங்க ஊர் மண்ணின் மைந்தர்கள் அனைத்து ரசிகர்களுக்கும் இந்த விளையாட்டு ஒருங்கிணைப்பு குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பெருமை சொல்றேன், ஆடியன்ஸ் அருமையான ஆடியன்ஸ். உண்மையிலேயே உங்க தான் சார் thanks. Audience பிரமாதம் சார். இந்த ஊர் ஆடியன்ஸ் ரொம்ப டாப்.
இந்த போட்டியில் இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடிய திருநெல்வேலி அணியிற்கு நாங்குநேரி விபி போஸ்டல் சார்பாக அதன் பயிற்சியாளர் லட்சுமணன் அவர்கள் சிறப்பு பரிசை வழங்க உள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனை திருநெல்வேலி அணியின் பயிற்சியாளர் திவாகர் அவர்களிடம் கொடுக்கப்படுகிறது.
ஐயா, நீங்க இப்ப சொன்னீங்க நம்ம ஆடியன்ஸ் பத்தி. நம்ம ஆடியன்ஸ் சாதாரண ஆடியன்ஸ் தான் கிடையாது. யாரு வெற்றி பெறுகிறார்களோ வெற்றி பெற்று பரிசை பெறும் வரை கைத்தட்டி உற்சாகப்படுத்திட்டு தான் போன் சொல்லி இருக்காங்க. ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா?
ஆமா ஆமா
தம்பி ஆமாவா இல்லையா? அக்கா அக்கா ஆமாவா இல்லையா? ஆமா, வெரி குட்.
சார். எந்திரிக்கதே இல்லை சார், எந்திரிக்கதே கிடையாது. உட்காந்து உட்காந்து தான்.
ஒரு பக்கம் நம்ம திருநெல்வேலி மண்ணின் வீர வீராங்கனைகள், இன்னொரு பக்கம் ஈரோட்டிலிருந்து வந்திருக்கின்ற வீராங்கனைகள். இந்த ரசிகர்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க, எப்படி உற்சாகப்படுத்த போறீங்க? இந்த போட்டியை பிளேயர்கள் ஒரு விதமாக விறுவிறுப்பா இருந்தாலும் ஆடியன்ஸ் நீங்க தான் உச்சகட்ட பரபரப்பாக்கணும். நீங்கள்
நன்றி லட்சுமணன் அவர்களுக்கு. நாங்குநேரி விபி அணியின் பயிற்சியாளர் லட்சுமணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒவ்வொரு அணியையும் தயார் செய்து இந்த நேரத்திலையும் அவங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து எப்படி விளையாட வேண்டும் என்று அறிவுரைகளையும் வழங்கி அவர்களுடன் முழு ஆதரவோடு இருக்கும் அந்தந்த விளையாட்டு டீமின் கோச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாரதிய ஜனதா வழங்கிய மாநில பெண்கள் இறுதிப் போட்டிகள் நடைபெறுகின்றன. ஃபைனல் மேட்ச் ஆடுகிற அணி ஒரு புறம் பி கே காலேஜ் கோபி, ஒரு புறம் நெல்லை பாரதி.
ஃபர்ஸ்ட் ரைட், அருமையான ஆட்டம்.
பார்ப்போம். இது
பாருங்க, வந்து பாருங்க, புடிச்சு பாருங்க. திருநெல்வேலி முடிஞ்சா புடிச்சு பாருங்க,
ரூபாய் ஐம்பதாயிரம் யாருக்கு போட்டி? ஐம்பதாயிரத்தை பெறுவது எந்த அணி பார்ப்போம். ரூபாய் ஐம்பதாயிரம் யாருக்கு?
முடிந்தால் தொட்டு பாருங்கள் என்று தன்னுடைய நெஞ்சை நிமிர்த்திருக்கும் திருநெல்வேலி வீராங்கனைகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாரதிக்கா?
முதல் வெற்றி புள்ளி யாருக்கு?
ஐம்பதாயிரம் யாருக்கு சார்? ஐம்பதாயிரம் யாருக்கு? ரூபாய் ஐம்பதாயிரம் யாருக்கு? திருநெல்வேலிக்கா?
ஒரு வெற்றி புள்ளி.
One plus one, two point plus two.
எல்லாரும் கைதட்டுங்க, உற்சாகமா கைதட்டுங்க.
ரூபாய் ஐம்பதாயிரத்தை பெறுகிறது எந்த அணி பார்ப்போம். First point plus two. P K R Gopi ஒன்றுக்கு இரண்டு, ஒன்றுக்கு இரண்டு,
பி கே ஆர் கோபி அணி ஒரு வெற்றி புள்ளியும் பாரதி ஸ்போர்ட்ஸ் இரண்டு வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர். அருமையான ஆட்டம்.
மூன்று. பாரதி திருநெல்வேலி ஒன்று, பி கே ஆர் காலேஜ் கோபி ஒன்று.
ஒரு வெற்றி புள்ளி திருநெல்வேலி அணியினருக்கு.
நான்கு ஒன்று. பாரதி திருநெல்வேலி நான்கு, பி கே காலேஜ் கோபி ஒன்று.
பரபரப்பிற்கு பஞ்சமில்லாத இந்த இறுதி ஆட்டத்திலே வீர வீராங்கனைகள் ஒருவருக்கு ஒருவர் நாங்கள் சளைத்தவர்கள் இல்லை என்று தங்களை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு வெற்றி புள்ளி
ஐந்துக்கு ஒன்று, ஐந்து பாரதி திருநெல்வேலி
ஐந்திற்கு ஒன்று என்ற கணக்கிலே சென்று கொண்டிருக்கிறது. இதோ வெற்றி புள்ளியை எடுப்பாரா இந்த ரைடர்?
எடுத்து விட்டார்.
ஒரு வெற்றி புள்ளி ஈரோடு அணியினருக்கு.
இரண்டுக்கு ஐந்து, டூ ஃபைவ்.
டூ ஃபைவ், இரண்டிற்கு ஐந்து.
பாரதி திருநெல்வேலி முன்னிலை.
அருமையான ஆட்டம். ரசிகர்கள் கைதட்டி வீராங்கனைகளை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் கைத்தட்டுங்க, அப்பதான் உற்சாகமா இருக்கும் விளையாட்டு. பிளேயர்ஸ் நீங்க தான் ஊக்குவிக்க வேண்டும்.
ஆறுக்கு இரண்டு,
தம்பி மஞ்சள் சட்டை உற்சாகமா இரு. அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி ஈரோடு அணியினருக்கு.
மூன்று ஆறு.
மூன்றுக்கு ஆறு. பி கே ஆர் கோபி அணி மூன்று வெற்றி புள்ளிகளும் பாரதி ஸ்போர்ட்ஸ் ஆறு வெற்றிகளை ஆறு வெற்றி புள்ளிகளும் பெற்று விறுவிறுப்பாக இந்த ஆட்டம் சென்று கொண்டிருக்கின்றது. இதோ அருமையான ரைட் ரைடர்ஸ் ஒரு வெற்றி புள்ளியை தட்டி பி கே ஆர் கோபி அணி நான்கு வெற்றி புள்ளிகளையும் பாரதி ஸ்போர்ட்ஸ் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இரண்டு அணி வீராங்கனைகளுமே சம பலத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். திருநெல்வேலி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
சிறப்பான புள்ளிகளை பாடிக்கொண்டிருக்கிறார். பார்ப்போம், புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா?
வெற்றியும் தோல்வியும் வீரர்களுக்கு அழகு என்று சொல்வார்கள். வெற்றியை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோமோ, இரண்டு வெற்றி புள்ளி ஈரோடு அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளி. அருமையான ரைட்.
ஆறு எட்டு விலகிவிட்டார்கள். ஆறுக்கு எட்டு,
வந்த இடம் என் காடு, வந்த இடம் என் காடு, வந்த இடம் என் காடு, நீ தான் பலியாடு. பயமில்ல கண்ணோடு ஒதுக்கி வேலையாடு.
ஒரு அணி வெற்றி பெற வேண்டும் என்றால் வேகமும் விவேகமும் வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போல் இரண்டு அணி வீராங்கனைகளும் வேகமாகவும் செயல்படுகிறார்கள், விவேகமாகவும் செயல்படுகிறார்கள். ஒரு வெற்றி புள்ளி திருநெல்வேலி அணிக்கு. மீண்டும் ஒரு இரண்டு வெற்றி புள்ளி, போனஸ் பிளஸ் ஒன்.
எட்டு ஒன்பது. எட்டு.
இதோ பி கே கோபி அணியும் திருநெல்வேலி பாரதி ஸ்போர்ட்ஸ் அணியும் கிட்டத்தட்ட ஒரே அளவுல தான் இருக்காங்க. எட்டு ஒன்பது ஒரு பாயிண்ட் வித்தியாசம். யார் முன்னிலை நோக்கி செல்வார்கள் என்று காத்திருந்து பார்ப்போம். அருமையான புள்ளி, அருமையான புள்ளி. Equal each one. Bonus point போட்டிருக்காங்க. Very good. Touch. ஒரு வெற்றி புள்ளி ஈரோடு அணிக்கு. பத்துக்கு பத்து, ரெண்டு பேரும் கத்து.
ஐம்பதாயிரம் யாருக்கு சார்? சார் சார்
பத்துக்கு பத்து, ரெண்டு பேரும் கத்து என்று நிறுத்துவார்கள். இதோ பார்ப்போம்.
சார் பத்துக்கு பத்து ஐம்பதாயிரம் யாருக்கு? ஐம்பதாயிரம் யாருக்கு? பிகே இருக்கா பாரதிக்கா? பார்ப்போம். பாஸ் பாய் ஃபர்ஸ்ட் பாரதி.
பத்துக்கு பத்து, நாங்க ரெண்டு பேரும் கத்து என்று நிரூபித்து இப்பொழுது பாரதி ஸ்போர்ட்ஸ் அவங்களுக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. பதினொன்றுக்கு பத்து.
இரண்டு வெற்றி புள்ளி தட்டி சென்று பனிரெண்டுக்கு பதினொன்று என்று முன்னிலை வகித்துள்ளனர் பி கே ஆர் கோபி அணி. பனிரெண்டுக்கு பதினொன்று.
அதான் இருக்கு. செல்ல பாருங்க. யார் யார் பிளான் பண்ணிருக்கீங்க? ஆ,
திருநெல்வேலி அணிக்கு ஒரு போனஸ் புள்ளி, இல்ல இல்ல ஒரு போனஸ் புள்ளி, ஈரோடு அணிக்கு மூன்று புள்ளி, ஒன் பிளஸ் டூ. இந்த வீராங்கனை மடக்கி பிடிப்பார்களா திருநெல்வேலி அணி? இதோ ஒரு வெற்றி புள்ளி ஈரோடு அணிக்கு. பி கே ஆர் கோபி அணி பதினாறு வெற்றி புள்ளிகள் பெற்று முன்னிலையில் உள்ளனர். தொண்டர்கள் நம்ம ஆடியன்ஸ்ல கைகளை தட்டி அணி வீராங்கனைகளுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பதினாறுக்கு பன்னெண்டு. ஏக்கா ஏக்கா கொஞ்சம் சத்தம் போடுங்க, நம்ம பிள்ளை விளையாடணும்ல. மடக்கி பிடித்தார். இதோ திருநெல்வேலி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. அக்கா இப்பதான் உற்சாகமா இருக்காங்க.
டேய்.
பதினாறுக்கு பதிமூன்று. பி கே ஆர் கோபி அணி பதினாறு புள்ளியும் திருநெல்வேலி பாரதி ஸ்போர்ட்ஸ் பதிமூணு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டமானது விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
யாரு சொல்ற? எதுவுமே நோண்டல நான். சும்மா பா.
புடிச்சு பாருங்க, இது அணியினை திணறடிக்கும் விதமாக இந்த ரைடு அமைந்துள்ளது. நாங்களும் பிடிக்க தயாராக உள்ளோம் என்று ஈரோடு அணியினர் பாய்ந்து பிடித்தார்கள். ஆனால் ரைடர் சேஃப். ஒரு வெற்றி புள்ளி திருநெல்வேலி அணியினருக்கு. பதினாலுக்கு பதினாறு, ரெண்டு பாயிண்ட் தான் வித்தியாசம். டஃபா போகுது. யாருக்கு ஐம்பதாயிரம்? ஐம்பதாயிரம் யாருக்கு? இதோ மடக்கி பிடித்தார். அருமையான புடி. தொடர்ந்து மூன்று நான்கு முறை வெற்றி புள்ளி வெற்றியை டிஜே சாம் அவர்களே கலக்கு கலக்கு என்று கலக்கி கொண்டிருக்கிறீர்கள். நன்றி. பதினாறுக்கு பதினஞ்சு. மடக்கி பிடித்தனர், மடக்கி பிடித்தனர். ஒரு வெற்றி புள்ளி ஈரோடு அணியினருக்கு. பி கே ஆர் கோபி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. சரியான புடி. மடக்கி பிடிப்பார்களா? இதோ பிடித்து விட்டனர். அருமையான புடி. ஒரு வெற்றி புள்ளி பாரதி ஸ்போர்ட்ஸ் அணியினருக்கு. பதினாறுக்கு பதினேழு, பதினேழுக்கு பதினாறு. என்ன ஒரு ஆட்டம்! விறுவிறுப்பிற்கு பஞ்சமில்லாத இந்த ஆட்டத்தில் வெற்றியை தட்டி சென்று ஐம்பதாயிரம் யார் வாங்குவா? பாயிண்ட் பதினேழுக்கு பதினேழு. சரியான ஆட்டம், சரியான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி திருநெல்வேலி அணியினருக்கு. ஆட்டம் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆடியன்ஸ் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க, நல்லா கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருநெல்வேலி அணியினருக்கு. இரண்டு பாயிண்ட் இரண்டு புள்ளிகள் முன்னிலை தற்சமயம் திருநெல்வேலி. இது அருமையான புள்ளி, ஒன் பிளஸ் டூ. ஈரோடு அணிக்கு ஒரு போனஸ் புள்ளியும் கிடைத்துள்ளது. இருபத்தி ரெண்டுக்கு பதினெட்டு. அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி திருநெல்வேலி அணியினருக்கு. இருபத்தி மூணுக்கு பத்தொன்பது என்று விளையாட்டு போட்டியானது இப்பொழுது விறுவிறுப்பாக சென்ற வண்ணமே உள்ளது. புரோ கபடிக்கு ஈக்குவலா ரசிகர்களை தங்களுடைய விளையாட்டு திறமையால் திணறடித்துக் கொண்டிருக்கும் விளையாட்டு வீராங்கனைகளுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முக்காடு போட்டு வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் முக்காடு கேமராமேன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த முக்காடு எதுக்கு எனக்கும் புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது.
ஏன்டா பணம் படிச்சிருக்க?
எங்களுடைய ரசிகர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க தம்பி கேமராமேன் தயவு செய்து உங்களுடைய முக்காடை ரிமூவ் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்க முக்காடை ரிமூவ் செய்யுங்க. ஆடியன்ஸ் பாருங்க. Raider safe, good raid for P K R Gobi அணி. அருமையான ரைடு. Wow, well raid.